வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன் அவ் ஸலமு அன்ஃபுஸஹும் ஸக்கருல்லாஹ் ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம். அவர்கள் ஏதாவது ஒரு அசிங்கமான காரியங்களை செய்துவிட்டால் அல்லது தங்களுக்கு தாங்களே அநியாயம் இழைத்து விட்டால் அவர்கள் அல்லாஹுவை நினைத்து பார்ப்பார்கள். ஒரு தவறு செய்கிற போது அல்லாஹ் மீது இருக்கிற அச்சம், ஒரு தப்பு செய்கிற போது அல்லாஹ் மீது இருக்கிற பயம் அவர்களை தூங்க விடாது, வீட்டிலே உட்கார்ந்திருக்க விடாது. ஏன்? நாம் அல்லாஹ்விற்கு மாறு செய்திருக்கிறோம் என்ற உணர்வு அந்த சஹாபாக்களை உறுத்திக் கொண்டே இருக்கும். அதனால் தான் விபச்சாரம் செய்த அந்த தோழர்கள் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து தஹிர்னி யா ரசூலல்லாஹ், என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே என்று நபி அவரிடத்திலே வந்து பரிகாரம் கேட்டிருக்கிறார்கள் என்றால் அவருடைய உள்ளம் சுத்தமான உள்ளமாக இருக்கிறது. தவறோடு தப்போடு மரணித்து விடக் கூடாது என்ற அச்ச உணர்வு அவரிடத்திலே இருந்தது.